Hi friends, welcome to Abu imaan channel. நீ பார்த்தீங்கன்னா மீன் வாங்கினேன் காலையில் 50 ரூபாய்க்கு மீன். இது என்ன மீன் பேர்லாம் தெரியல. பார்த்தீங்கன்னா கவலை மீனும் இந்த மீனும் 50 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் இது ரெண்டு மீன் கொடுத்தாங்க. இவங்ககிட்ட வாங்கினா எனக்கு நிறையாவே கொடுப்பாங்க. பாருங்கள், 50 ரூபாய்க்கு எவ்வளோ மீன் கொடுத்துருக்காங்கன்ட்டு. இது வந்து கருவாடு, பேர் தெரியல. ஆனால் சாதா கருவாடு ரசம் சாம்பார்லாம் வச்சு வறுத்தா சூப்பராக இருக்கும். நாலு கருவாடு கொடுத்தாங்க 50 ரூபாய்க்கு. பார்த்தீங்கன்னா காலையிலேயே மழை, சரியான மழை. நல்லா மழை பெஞ்சிச்சு. இப்போ டைம் என்னன்னு தெரியல, 9 மணிக்கு மேலே வச்சானோ. மழை பெஞ்சு நல்லா விடிய காலையில் மழை பெஞ்சிருக்கு, தெரியவே இல்லை. விறகுலாம் நனைஞ்சு போச்சு அடுப்புக்கு. ஏதோ இருக்கிறத வர வச்சு இன்றைக்கி சாப்பாடு செய்ய வேண்டியது தான். வறுக்கிறதுக்கும் ஆணத்துக்கும் ரெடி பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் வச்சுக்கலாம். புளியை ஊற வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒலையை வச்சு விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் பூண்டுலாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா ஒலை வச்சு விட்டாச்சு. கொஞ்சோண்டு துணி கிடக்கு, அதை துவச்சி போடுவோம். மீனுக்கு மீனானத்துக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் பூண்டுலாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மீன் வறுத்துக்கிட்டு இருக்கேன். சோறு அடிச்சு விட்டாச்சு. சாப்பாடு ரெடி, மீனானமும் ரெடி. இது வந்து நேற்று வச்ச கறியானம். ஏன்னா மீன் வறுத்து மூடி வச்சாச்சு. சரி, இப்போ நான் ரேஷன் கடைக்கு போகணும். ரேஷன் கடைக்கு போயிட்டு அரிசி பருப்பு வாங்கிட்டு வரேன்.
போ, மைக்கை கீழே போட்டுறாதீங்க.
இது பார்த்திங்கன்னா சாயந்தரமாக சிதம்பரம் போயிருந்தோம் பார்க்குக்கு. இது பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது புதுசாக. இப்போ ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன் நாங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.